நேற்று கரூரில் நடந்த சம்பவத்தில் இறந்தவங்களுக்கும் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் அவங்களோட குடும்பத்தாருக்கும் எங்களோட ஆழ்ந்த இரங்கலை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். கூட்டங்கள் அப்புறம் மக்கள் அதிகமாக கூடுற இடங்களுக்கு நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இது உங்களுக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். இதில் முக்கியமான முதல் விஷயம் என்னென்னா, குழந்தைங்களை இந்த மாதிரி பொதுக்கூட்டத்துக்கு கூட்டு போகிறத நிப்பாட்டிடுங்க. ரெண்டாவது விஷயம், போகும்போது என்ட்ரன்ஸ் அண்ட் எக்ஸிட் எங்கே இருக்குங்கிறத கவனிச்சுக்குங்க. மூணாவது விஷயம், முக்கியமாக ஒருவர் இருவர் தள்ளுறதை நிப்பாட்டிடுங்க. நாலாவது விஷயம், பாதுகாப்பு தடுப்புகள் அதாவது பேரிகேட்ஸை என்றைக்குமே தாண்டாதீங்க. அஞ்சாவது விஷயம், திடீர்னு கூட்ட நெரிசல் வந்துச்சுன்னா பீதி அடையாமல் இருங்க. பீதி நிலைமை ரொம்பவே கடுமையாக்கும். ஆறாவது விஷயம், ஒருவேளை நீங்கள் கீழே விழுந்துட்டீங்கன்னா டக்குன்னு எந்திரிக்க ட்ரை பண்ணுங்கள். ஒருவேளை முடியலைன்னா உங்கள் மார்பு பகுதியில் தங்களோட ரெண்டு கைகளை வச்சு ஒரு கர்ப்பப்பையில் இருக்கிற மாதிரி பொசிஷனை மாதிரி மாற்றிக்கங்க. ஏழாவது விஷயம், கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் தயவு செஞ்சு ஓட முயற்சி செய்யாதீங்க. எட்டாவது விஷயம், கார் மேலே, கூரைகள் மேலே, அப்புறம் மேடைகள் மேலே, அதாவது எதையுமே தாங்க முடியாத இடத்துல ஏறுறதை தயவு செஞ்சு தவிர்த்துருங்க.